நல்லவர். நம்ம இந்த நாளில் ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்திலிருந்து சில சம்பவங்களை நான் வாசிப்போம். நாற்பதாம் அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுகிறது, யோசேப்பை நினையாமல் அவன் மறந்து விட்டான். நாற்பத்தி ஓராம் வச அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் சென்ற பின்பு. பைபிளை முதல்ல எழுதும் பொழுது இப்படி அதிகாரமெல்லாம் போட்டு எழுதலை, அதிகாரம் வசனமெல்லாம் போட்டு எழுதலை, மொத்தமாக எழுதினாங்க. அதன் பிறகு சில வருடங்கள், சில ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இந்த பைபிளை பேப்பரில் மொழிபெயர்க்கும் பொழுது அதை பரிசுத்தவான்கள் அப்படி பிரித்து எழுதினாங்க. முதல்ல எப்படி எழுதிருந்துச்சுன்னா சென்டென்ஸாக எழுதிருந்துச்சு, ஒரே மாதிரி எழுதிருந்துச்சு. அவன் மறந்து போனான். ரெண்டு வருஷம் கழிச்சு அவன் யோசேப்பை நினைக்கக்கூடிய ஒரு சம்பவம் திரும்ப வருகிறது. இப்போ அநேகர் நம்மளை மறந்து போகலாம், ஆனாலும் தேவன் நம்ம மேல வச்ச அந்த தரிசனம் நிறைவேறுவதற்கு ஆண்டவர் இப்ப பாருங்க, ஒரு ராஜாவுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுக்கிறார். அந்த ராஜாவுக்கு ஒரு கனவு காண்கிறார். அந்த கனவு என்ன? அந்த கனவை குறித்து பைபிள் சொல்லுகிறது, அவர் போய் நதி, அந்த நைல் நதி பக்கத்துல நின்னாராம். தண்ணிக்குள்ள இருந்து ஏழு பசுக்கள் எழும்பி வந்துச்சான். பசு பொதுவா தண்ணியிலேருந்து வருமா? தண்ணியிலேருந்து வராது. மீன் தான் தண்ணியில இருக்கும், இல்லை முதல்ல இருக்கும். ஆனா நம்ம இங்க பார்க்குறோம், பசுமாடு தண்ணியிலிருந்து ஏறி வந்து புல் மேய்ஞ்சுக்கிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அதே தண்ணிக்குள்ள இருந்து அவலட்சணமும் கேவலமுமான பசுமாடு. அப்படின்னா எலும்பும் தோலுமா இருக்குது. அது பார்க்கறதுக்கே ஒரு விரும்ப விரும்பத்தகாததா எலும்பு கூட இருக்குது. அதுவும் வந்து என்ன செய்யுதுன்னா இவைகளின் பக்கத்துல வந்து நிக்குதான். பக்கத்துல வந்து நின்றுட்டு இப்போ இந்த மாடெல்லாம் நல்ல பெருசா புசு புசுன்னு இருக்குது. இந்த கேவலமான இந்த மாடு, பார்க்கவே அருவருப்பா இருக்கிற இந்த மாடு, இந்த மாடை பட்சித்தது, முழுங்கிருச்சான். அப்படியே அதை பார்த்த உடனே பார்வோனுக்கு என்ன ஆயிருச்சு? டக்குன்னு முழிச்சிட்டார். ஏன்னா நடக்காத ஒன்று இப்ப என்ன செய்யறார், கனவுல பார்க்கிறார். நம்மளாம் சில நேரம் சில நேரங்களில் கனவு காணும் பொழுது ஏதாவது ஒன்றை கனவுல பார்த்துட்டோம்னா டக்குன்னு முழிப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு முழிச்சிட்டார். அப்புறம் பார்க்குறாரு, என்னடா சார் இப்படி ஒரு கனவு வந்துருச்சு நமக்கு. சாதாரணமா மனிதனுக்கு வருகிற கனவு வேறு, ராஜாக்களுக்கு வர்ற கனவு வேறு. அடுத்து ஒரு கனவு வருது, ஒரு பெரிய நம்ம நெல் கோதுமை தாள் அது. ஆனால் நெல் அதில் என்னன்னா ஒரே தாளில் ஏழு பயிர் வருது. நம்ம நெல்லில் வரும், நெல் வரும்ல, ஒரு ஒன்று வரும்ல, அதே போல் ஏழு கதிர்கள் ஒரே தாளிலிருந்து ஓங்கி வளருகிறது. அது நிறை மேனியா இருக்குதான், ஃபுல்லாக அப்படியே நெல்லா காய்ச்சி அப்படி இருக்குது. அதே மாதிரி அதே மாதிரி ஒரு ஏழு சாவி, அந்த என்ன சொல்லுவாங்க, சாவி நெல்லுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சாவி வருது. அதுவும் ஏழு போல இருக்குது. அதுவும் என்ன பண்ணுதுன்னா அடுத்து இது என்ன சொல்லுது, அது என்ன பண்ணுச்சுன்னா ஏழு கதிரையும் விழுங்கி விட்டது அப்படின்னு. இதெல்லாம் நடக்க சாத்தியமே இல்லை. பொதுவாக மாடு புல்லை தான் திங்கும். ஆனால் பார்வோன் சொப்பனத்தில் கண்ட மாடு மாட்டையே திங்குது. நெல்லு நெல்லை மனுஷன் இருப்பான். ஆனால் இங்கே பார்த்தா அந்த நெல்லே நெல்லை என்ன செய்யுது? முழுங்குது. அதுவும் சாவி நல்ல நெல்லை முழுங்குது. இதை பார்த்து விழித்து கொண்டார். அதுல பைபிள் எப்படி போட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா, ஏழாம் வசனத்தின் பின்பகுதி, அது சொப்பனம் என்று அறிந்தான். இவருக்கு வேர்த்து விறுவிறுத்து அப்படியே பதறி எந்திரிச்சிட்டார். எந்திரிச்ச பிறகுதான் தெரியுது இது சொப்பனம் அப்படின்னு சொல்லி. என்னடா இது இப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு கனவும் அவரை தூங்க விடாமல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருச்சு. விடிந்த உடனே வேதம் சொல்லுகிறது, பார்வோன் மனம் கலங்கி கொண்டிருந்தது. சில நேரங்களில் ஏதோ ஒன்று சம்பவிக்க போகுதுன்னா நம்ம மனசு கலங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம நிறைய நேரங்களில் பார்த்துருப்போம், திடீர்னு ரொம்ப கஷ்டமா இருக்கிற மாதிரியே இருக்கும். எதுக்குன்னு தெரியலையே நினைப்போம், ஏதாவது ஒன்று என்ன செய்யும், சம்பவிக்கும். சில நேரங்களில் சொல்லுவாங்க, காலையில் எந்திரிச்சதுலேருந்தே மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா எங்கள் சொந்தத்தில் ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு ஃபோன் வருது, இப்படிலாம் சொல்லுவாங்க. எதுக்கு இப்படியெல்லாம் வருதுன்னா, அந்த நம்முடைய இருதயத்துக்கும் நம்ம பார்க்கிற விஷயத்துக்கும் நெருங்கின தொடர்பு இருக்குது. இப்படி அவருக்குள்ள ஒரு கலக்கம் வந்துருச்சு. இது சொப்பனம்னு தெரிஞ்சாலும் சரி கனவு தானே போனா போதுன்னு விட்டுட்டு போக முடியல. அவர் பயப்படுறாரு, ஏதோ ஒன்று சம்பவிக்க போகுது அப்படின்னு சொல்லி. அந்த அந்த நாட்கள்ல கனவுக்கு அர்த்தம் சொல்லக்கூடியவர்கள் உண்டு. எல்லாரையும் கூப்பிடுறார், எல்லா மந்திரவாதி சாஸ்திரி எல்லாரையும் அழைச்சி தன்னுடைய கனவை சொல்லுகிறார். இப்படி நான் ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு. ஆனா வசனம் என்ன சொல்லுது பாருங்க, ஒருவராலும் அதன் அர்த்தத்தை பார்வோனுக்கு சொல்லக்கூடாமற் போயிற்று. அப்படின்னா எனக்கு தெரியலன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க என்னென்னவோ சொல்றாங்க, அது இவங்க சொன்ன கனவோடு ஒத்து வரமாட்டேங்குது. சிலர்லாம் பார்த்துருக்கீங்களா, இப்ப நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோம்னா தெரியலன்னு சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி என்னத்தையா ஒன்று சொல்லுவாங்க. ஆனா அவங்க சொல்றது சரியா தப்பான்னு நம்ம இருதயத்துக்கு தெரியும். நம்ம இருதயம் அதை ஒத்துக்கிடவே ஒத்துக்கிட மாட்டேங்குது. பார்வோனுடைய இருதயம் மந்திரவாதிகள் சொன்னதை அவன் சொல்றதெல்லாம் ஒத்துக்கிடவே மாட்டேங்குது. இல்லை, இதுக்கு அர்த்தம் இது இல்லை, நீ சொல்றது வந்து சரியா இல்லை, அப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ராஜாவுக்கு பக்கத்துல தண்ணி, இந்த திராட்சரசம் பானை பாத்திரம் அதை எடுத்து கொடுக்கிறவன் தான் அந்த தலைவன், சுய அந்த பானை பாத்திர தலைவன். அவன் டக்குன்னு இப்பதான் அவனுக்கு ஞாபகமே வருது, ரெண்டு வருஷம் கழிச்சு அவனுக்கு நினைவு வருகிறது. அவன் ராஜாவிடம் தன்னுடைய விஷயத்தை சொல்ல ஆரம்பிக்கிறான். ஐயா, நாங்க இந்த மாதிரி ஜெயிலில் இருந்தோம், அங்க ஒரு எபிரேயன் இருந்தான், அவன் வந்து கரெக்டா எங்க சொப்பனத்துக்கான அர்த்தத்தை சொன்னான். அவன் சொன்னதே போல மூன்றாவது நாள் நீர் என்னை என்னை வேலைக்கு வச்சுக்கிட்டீங்க, அவனை தூக்கி கொன்னுட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்போ பா இப்போ யோசேப்பு சிறைச்சாலையிலிருந்து அழைக்கப்படுகிறான். லேலுயா.
விஷயம் என்னன்னா, நம்ம நம்மை தேவ சமூகத்தில் சொல்வதற்குன்னு ஒரு ஆளை ஆண்டவர் வச்சிருக்கிறார். அந்த டைம் வரும்போது அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க நம்மளை பத்தி என்ன செய்ய மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. இப்ப ராஜா கிட்ட போன உடனே பைபிள் சொல்லுகிறது, பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். இப்ப திடீர்னு ராஜா கூப்பிடுகிறார் யோசேப்பை. யோசேப்பு யாரு? ஒரு சிறைச்சாலையில ஒரு அடிமை, ஒரு ஒரு பெண்ணை நம்ம ஊர்ல சொல்றதா இருந்தா ஒரு கற்பழிப்பு கேஸு, அட்டம் டு ரேப், கற்பழிப்பதற்காக முயற்சி பண்ணி தூக்கி ஜெயில போட்ட ஆள் லிஸ்ட்ல இருக்கிற ஒரு ஆள். ராஜா அவரை கூப்பிடுகிறார். கூப்பிட்ட உடனே அவனை சவரம் பண்ணுகிறாங்க. அவனுடைய முக ரூபம் என்ன செய்து மாற்றப்படுகிறது, அவனுடைய வஸ்திரம் மாற்றப்படுகிறது. வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான் அப்படின்னு இருக்குது. நம்முடைய அதாவது யோசேப்பினுடைய சிறையிருப்பு திரும்புவதற்கு ராஜாவுக்கு ஒரு கனவை கர்த்தர் கொடுத்தார். லேலுயா. இப்ப அந்த கனவு வந்து அந்த நேரத்துல யோசேப்பு என்ன பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாருன்னா, அவர் நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்திருப்பார். ஏன்னா ராத்திரி கனவு வருது, யோசேப்புக்கு தூக்கம், பார்வோனுக்கு தூக்கம் போச்சு. அப்ப நம்மளை நம்ம நம்ம மேல தேவன் வைத்திருக்கிற அந்த அபிஷேகம் தரிசனத்தை நிறைவேற்றுவதற்காக சிலருடைய தூக்கங்களை கர்த்தர் கெடுக்கிறார். சிலருக்கு அந்த அந்த தூக்கம் கெட்டு போன உடனே அதற்கான முடிவு எங்க இருக்கு அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அந்த முடிவு யார் கரத்துல இருக்குன்னா யோசேப்பின் கரத்துல இருக்கு. யோசிச்சு பாருங்க, அந்த நாட்டு பெரிய நாடு, இன்னைக்கு அமெரிக்கா போல அன்னைக்கு எகிப்து தேசம். எவ்வளவு மந்திரவாதி இருந்திருப்பான். ஏன்னா அவங்க நிறைய செய்வனை செய்யக்கூடியவங்க, மந்திரவாதி நிறைய மந்திரம் செய்யக்கூடியவங்க, என்னென்னவோ பூசாரியெல்லாம் பண்ணி பார்த்தாங்க. யாருக்கும் தெரியாத ஒன்றை ஆண்டவர் யோசேப்பினிடத்தில் வைத்திருந்தார். அதனால இப்ப யோசேப்பை அழைக்கப்பட்டான். லேலுயா. இன்னைக்கு ராஜாக்கள் தேவ பிள்ளைகளை தேடுகிற ஒரு காலம் இது. நம்மை ஆளுகிற தலைவர்களுக்கு வெளி புரியாத ரகசியங்களை சாதாரண ஒரு மனுஷன்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுகிற அளவுக்கு ஒரு சிறைச்சாலை க கைதியா இருந்தவனுக்கு ஆண்டவர் ஞானம் கொடுத்தார், அவனை அழைக்க பண்ணினார். ஒரே நாள்ல யோசேப்பினுடைய சரீரமே மாறிடுச்சு பாருங்க. யோசேப்புக்கு வந்து அடிமை அடிமையா இருக்கிறதுனால அடிமைகளுக்கான அந்த வஸ்திரம், அவங்க மேல் சட்டையே போட மாட்டாங்க, அறையில மட்டும்தான் ஒரு துணியை கட்டியிருப்பாங்க. ஆ ரெண்டாவது அடிமைகள் சேவிங் பண்றதே கிடையாது, முகம் தாடி எல்லாம் ஒரு மாதிரியா, ஏன்னா ஜெயிலு கைதி தானே, இவங்க எதுக்கு பண்ணனு பண்ணவே மாட்டாங்க, அப்படியே கைதியிலாவே விட்டுருந்தாங்க. இப்ப ராஜா கூப்பிட்ட உடனே அந்த இடத்துக்கு தக்கதாய் அவருடைய உருவம் மாறுகிறது. லேலுயா. இன்னைக்கு தேவ சமூகத்துல நம்ம ராஜாவை சந்திக்க வந்திருக்கிறோம்னா இந்த இடத்துக்கு தக்கதாய் நம்மளுடைய நடவடிக்கைகள் எல்லாமே மாறுது.
நம்ம வெளியில இருக்கும்போது எப்படி வேணாலும் போகலாம் வரலாம். ஆனால் தேவ சமூகத்துக்கு போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நடை உடை எல்லாமே என்ன செஞ்சிருக்குது, மாற்றம். உண்மைதானே? நம்ம இப்போ திடீர்னு கலெக்டரை பார்க்க போகிறோம், வீட்டில் நைட்டியோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கலெக்டரை பார்க்கறதுக்கு நைட்டியோட போவாங்களா? அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் மாறும் இல்லையா? அப்படி பார்வோனுக்கு அந்த பார்வோனை சந்திப்பதற்கு யோசேப்பு மாத்தினதாய் பைபிள் சொல்லலை. அந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, பதினாலாம் வசனம் வாசிங்க. அப்பொழுது யோஸ் பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான், அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அந்த வார்த்தை பாருங்க, அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரம் பண்ணி கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான். திடீர்னு போறாங்க, அந்த ஜெயிலில் தேடுறாங்க, யார்றாங்க யோசேப்பு? எங்க அவன் யோசேப்புன்னு கூட அந்த பேர் இல்லை, ஒரு எபிரேயன் வந்திருக்கிறான். அது அவனுக்கு அடையாளம் என்னன்னா பேரை சொல்லலை, எதை சொல்றான் அப்படின்னா ஒரு எபிரேயன். ஆ அப்படித்தானே போட்டிருக்கு பைபிள்ல. அவன் என்ன சொல்லுகிறான்? பார்வோனுடைய ஊழியக்காரன் வே அதிபதிக்கு இப்போ பன்னெண்டாம் வசனம் வாசிங்க. தலையாரிகளின் அதிபதிக்கு வேலைக்காரனாகிய ஒரு எபிரேய பிள்ளையாண்டான் ஒருவன் அங்கே எங்களோடனே இருந்தான். அவன் பேரை கூட மறந்துட்டான், ஆனா ஆளை மட்டும் கரெக்டா என்ன செய்யறான், சொல்லுகிறான். ஏன் இந்த எபிரேய பிள்ளையாண்டான்னு சொல்றான்னா, எபிரேயர் அந்த நாட்களில் வெள்ளையா இருப்பாங்க. இப்பவும் எபிரேயர்கள் நல்லா அழகா தான் இருக்கிறாங்க. ஆனா எகிப்தை ஆண்ட அவர்கள் வந்து கொஞ்சம் கருப்பு நிறத்தை சேர்ந்தவர்கள். அதனால இவனுக்கு பேர் மறந்துட்டான். ஆனா அடையாளம் சொல்றதுக்கு என்ன சொல்றான், நம்ம ஊர்லலாம் சில நேரங்களில் சொல்லுவோம்ல, ஏங்க அந்த கொஞ்சம் மொட்டையா இருப்பாரு இப்படி சொல்லுவோம்ல, கொஞ்சம் மொட்டையா இருப்பாரு, கொஞ்சம் வளர்த்தியா இருப்பாரு அப்படி சொல்லுவோம்ல, கொஞ்சம் கருப்பா இருப்பாரு, கொஞ்சம் குண்டா இருப்பாரு, கொஞ்சம் ஒல்லியா இருப்பார் இப்படி சொல்லுவோம்ல. இப்ப மத்தியானம் கூட ஏதோ ஒரு பாஸ்டர் என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதம் எங்கே ஊழியர் கூட்டம் உங்கள் நம்ம நம்ம சபை நம்ம போதகர்களுக்கு அப்படின்னு. நான் எனக்கு நான் அவர் பேரை பாஸ்டர் பேரை சொன்னேன், ரிச்சர்ட் ஜேம்ஸ் அப்படின்னு. அவருக்கு புரியலை யார் அது அப்படின்னு. இந்த தலையில முடியில்லாமல் இருக்கும்ல பாஸ்டர் அப்படின்னு. ஓ ஓ அவரா அப்படின்னாரு. எதுக்குன்னா இது ஒரு அடையாளம், இப்படி ஒரு அடையாளம் சொல்றோம்ல. யோசேப்புக்கு என்ன அடையாளம்னா அவன் ஒரு எபிரேயன், அதுதான் அவனுக்கான அடையாளம். சொல்றான், எபிரேய பிள்ளையாண்டான் ஒருத்தன் அங்க இருக்கிறான், அவன் சொப்பனத்துக்கு சரியான அர்த்தம் என்ன செய்யறான் சொல்லுறான், அவன் சொன்னதே போல நடக்குது அப்படின்னு ஒன்ன ராஜா இப்பொழுது போய் அந்த எபிரேய பிள்ளையாண்டானை தேடி அவனை கொண்டுட்டு வர்றான். அவனை கொண்டு வரும்போது சும்மா கூட்டிட்டு வரல, அவனுக்கு ட்ரெஸ் மாத்துறாங்க, அவனு அவனுடைய நடை உடை எல்லாமே மாறுது. அப்ப ராஜா நம்மளை கூப்பிட்டுட்டாருன்னா நம்மளுடைய அடையாளமே மாறிடும். லேலுயா. ராஜாவை சந்திக்க போறோம்னா நம்ம அடையாளமே என்ன செஞ்சிடும்? எப்பவுமே இப்படி நம்ம சிறையிருப்பிலே நம்ம இருக்க மாட்டோம். நம்முடைய சிறையிருப்புகளை ஆண்டவர் மாற்றுவார். நம்முடைய சிறையிருப்பு மாறுவதற்காக ஒரு சம்பவம் நடக்குது பாருங்க. சிறையில இருக்கிற யோசேப்பு சிறையில இருக்கிறார், ஜெயில இருக்கிறார். ஆனா யோசேப்பை வெளியில கொண்டு வர்றதுக்கு தேவன் ஒன்றை செய்கிறார். யோசேப்பு எதுவுமே செய்யல, தேவனே அந்த காரியத்தை செய்கிறார். அந்த ராஜாவின் தூக்கத்தை கெடுக்கிறார். இப்போ இந்த தூக்கம் கெட்டதுனாலதான் யோசேப்பு இப்ப ஜெ-, ஜெயில இருந்து என்ன செய்ய வேண்டியிருக்குது, வெளியில வர வேண்டியிருக்கு. அப்ப நம்ம இன்னைக்கு நிறைய இடங்களில் சிக்கி கொண்டிருக்கலாம். நமக்கு நிறைய சிறைகள் இருக்கலாம். கடன் பிரச்சனை ஒரு ஜெயில் மாதிரி, அஹ் சமாதானம் குறைவு ஒரு ஜெயில் மாதிரி, அதை விட்டு வெளியில வர முடியல. சில குடும்பங்களுக்குள்ள ஒ- ஒரு போராட்டம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குது. ஒரு எந்த பக்கம் திரும்பினாலும் அடைக்கப்பட்டது போலவே இருக்குன்னா நம்ம ஒரு ஜெயிலுக்குள்ள இருக்கிறது போல தான் இருக்கிறோம். இப்ப இதை விட்டு வெளியில வர்றதுக்கு நாற்பதாம் அதிகாரத்துல யோசேப்பு முயற்சி பண்ணினார், நடக்கல. நாற்பத்தி ஓராம் அதிகாரத்துல தேவன் முயற்சி பண்ணுகிறார். யோசேப்பு ஒண்ணுமே செய்யல. ஆ, இப்ப தேவன் முயற்சி பண்ண உடனே அந்த சிறைச்சாலையில் இருந்து அவன் வெளியில வர ஆரம்பிக்கிறான். நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவதற்கு தேவன் கிரியை செய்வார். அந்த நாள் வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். நம்ம காத்திருப்பெல்லாம் கொஞ்ச காலம்தான். ஒரே நாளில் யோசேப்பினுடைய சூழ்நிலை மாறிச்சு. ஆனா அந்த ஒரு நாள் ஒரே நாளில் வரல. சில வருடங்கள் அவங்க காத்திருக்க வேண்டி இருந்துச்சு. அந்த காத்திருப்பு அவங்கள எப்படி மாத்திருச்சுன்னா, இப்ப யோசேப்பை நல்லா பக்குவப்படுத்திருச்சு. ஒவ்வொரு நாளும் நீங்க சங்கீதங்கள்ல பின்னாடி படிச்சீங்கன்னா சங்கீத புத்தகங்கள்லாம் வரும். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவுக்கும் யோசேப்பு அந்த வாசனம் புடமிட்டுக்கிட்டே இருந்துச்சாம். ஆண்டவர் சொன்னார்ல, கடனை மாத்துவேன்னு சொன்னார்ல, கடனை மாத்துவேன்னு சொன்னார்ல, கடன் இப்ப இதையே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது, நமக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் ஏதோ ஒண்ணு, நம்ம சபைக்கு ஆஹ், இந்த வருஷம் சொன்ன வாக்குத்தத்தம், பரிசுத்த ஆவி, அதாவது நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா விதமான சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. அப்ப நம்மளை சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவார்னு ஆண்டவர் சொல்லிட்டார். ஆனா நம்ம வாழ்க்கையில பார்த்தா சில நேரங்கள்ல சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பார்க்க முடியாத மாதிரி இருக்குது. அப்ப இந்த வசனத்தை நம்ம திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆண்டவர் இப்படி சொன்னார், ஆண்டவர் இப்படி சொன்னார், ஆண்டவர் இப்படி சொன்னார். இந்த வசனம் நம்மளை சரி பண்ணிக்கிட்டே இருக்கு. நீங்க சொல்ல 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 தேவனே அதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடும். அவரே எல்லாம் என்ன செய்வார், இப்ப நம்ம சிறையிருப்பு மாறுறதுக்கு அவரே சில காரியத்தை செய்வார். அப்போ அவர்கள் நம்மை கூப்பிடுவார்கள். ரெண்டாவது, அந்த ராஜா யோ-, ப-, யோசேப்பு என்ன பண்றாரு, கூப்பிடுகிறார். யோசேப்பு ராஜாவை கூப்பிடுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணார். ஏன்னா இவன் கூட இருந்த அந்த சு-, அந்த பானை பாத்திரக்காரன்ட்ட சொல்லி அனுப்புறாரு, இங்க பாருப்பா, நீ வாழ்ந்திருக்கும் போது என்னை கொஞ்சம் நினைச்சுக்கோப்பா, ராஜாட்ட என்னை கொஞ்சம் பேசு அப்படின்னு. அவன் மறந்தே போயிட்டான். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அவன் மறந்தாலும் கர்த்தர் நம்மளை என்ன செய்யல, மறக்கல. நம்ம கூட இருக்கிறவங்க நன்மை செய்வதற்கு பலன் உள்ளவங்க நம்மளை மறந்தாலும் கர்த்தர் நம்மை ஒரு காலமும் மறக்க மாட்டார். அல்லேலூயா. அவர் நம்மை நினைவு கூறுவார், அவர் நமக்கு உதவி செய்வார். எத்தனையோ நேரங்களில் நம்ம தடுமாறி நின்ன நேரங்களில் நமக்கு உதவி செய்யும்படிக்கு தேவன் சில மனிதர்களை நமக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பார். அவங்க மனசு கலங்கிச்சான். பார்வோனுடைய மனசு என்ன பண்ணுது, கலக்கம் வருது. அந்த கலக்கத்தை சரி பண்ணுவதற்கு இப்ப யோசேப்பு அழைக்கப்படுகிறான்.
யோசிச்சுக்கோங்க, கர்த்தர் உங்க மேல ஒரு அபிஷேகம் வச்சாருன்னா நீங்க போனீங்கன்னா அந்த இடம் சமாதானம் உள்ளதா மாறிடும். இல்லையா? கலங்கி போய் இருப்பாங்க, நீங்க போயிட்டீங்கன்னா அந்த இடம் எப்படி ஆயிரும்? சமாதானம் உள்ளதா மாறிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்க மேல தேவன் வைத்த அந்த சமாதானம், அந்த அபிஷேகம் அவங்களுக்கு தேவையா இருக்குது. அப்படி தேவையா இருக்கிறதுனால தான் நிறைய பேர் நம்ம நம்மளை சுற்றிலும் நிறைய பேருடைய இருதயம் இன்னைக்கு கலங்கி போய் தான் இருக்குது. அவங்களுக்கான அதுக்கு விட தெரியலை. நிறைய பேர்லாம் சொப்பனம் கண்டுட்டு இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாது. சில நேரங்களில் கேட்பாங்க, இதுக்கு என்ன அர்த்தம்னே தெரியல, என்ன அர்த்தம்னே தெரியல அப்படின்னு சொல்லி. இப்போ நான் என்ன சொல் என்கிட்டலாம் கேட்டாங்க, நான் என்ன சொல்லுவேன்னா, அவ உனக்கு சொப்பனம் கொடுத்தவருக்கு மட்டும்தான் தெரியும் இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி, வேற யாருக்கும் என்ன செய்யாது. நாமளா சில நேரங்களில் சிலதை புரிஞ்சுக்கிடலாம். சில வருடங்களுக்கு முன்னாடி நான் திருமணமான புதுசில் கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டயத்தில் எங்கள் பெரியம்மா ஒருத்தங்க பணகுடியில் இருந்தாங்க. அப்போ அந்த பெரியம்மாவுடைய பையன் எங்கள் அண்ணன், அவன் எங்களை விருந்துக்கு கூப்பிட்ருக்கான். அப்போ நான் கல்யாணம் முடிஞ்ச புதுசு, நான் போயிருக்கிறேன். அந்த வீ அந்த வீ அந்த விருந்துக்கு போன உடனே அங்கே ஊர் கலாச்சாரம் என்ன, அந்த அந்த ஊர் பழக்கம், விருந்து பழக்கம் என்னன்னா, விருந்து முடிச்சா சினிமாவுக்கு போகணும். இப்போ கிராமத்தில் இப்போ இப்போ இருக்கான்னு தெரில, புது மாப்பிள்ளை கல்யாணம், பொண்ணு மாப்பிள்ளையும் புதுசாக கல்யாணம் முடிஞ்சு விருந்துக்கு போனாங்கன்னா சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு மேலே என்ன செஞ்சிடணும். ஏன்னா இப்போ மாதிரி டிவி இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல, சினிமாவுக்கு போவாங்க. இப்போ எங்கள் அண்ணன் என்னை சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போகிறான், நாகர்கோயிலில் போய் படம் பார்க்க கூட்டிகிட்டு போகிறான் பணகுடியிலேருந்து. நானும் படம் பார்க்க கூட ரசிக்கப்பட்டேன். ஆனால் என் மனைவி ஆர்சிலேருந்து வந்திருக்கிறாங்க. அவன் ஏ என்ன நான் பைபிள் கூட கொண்டு போகல, அவன் இந்து, அப்படிலாம் கிடையாது, போய் தான் ஆகணும்னு எங்கேயும் எங்கேயும் சினிமா தேட்டருக்கு கூப்பிட்டு போயிட்டான். சினிமா தேட்டரில் கூப்பிட்டு போய் படம் பார்த்தாச்சு. அப்போ பார்த்துட்டு வீட்டுக்கு வர்றோம். நைட்டு வந்து வீட்டில் எங்கள் பெரியம்மா வீட்டில் படுத்துருக்குறோம். அப்போ ஒரு நாள் காலை அந்த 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 ராத்திரியில் ஒரு ஒரு கனவு ஒரு கனவு வருது. என்னென்னா, ஒரு பெரிய மலை. அந்த மலையில் ஒரு அம்மா ஒரு பச்சை மரத்தை வெட்டி தலையில் வச்சுருக்கு. ஒரு ஒரு பொம்பளை பச்சை மரத்தை வச்சுக்கிட்டு இப்படி வருது. அப்போ நான் என்னை பார்த்த உடனே அது அது பயங்கரமாக சபிக்குது, என்னென்னவோ சொல்லுது. அதை பார்த்த உடனே எனக்கு அப்படியே நான் நான் அந்த அம்மா என்ன சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தில் உன்னுடைய சாபமெல்லாம் பழிக்காமலே போட்டோம் அப்படின்றேன். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பாறை இருக்குல்ல, ஒரு பெரிய பாறை அப்படியே உருண்டு வந்து அந்த பொம்பளை மேலேயே விழுந்து அப்படியே அந்த அந்த பொம்பளை வந்த அடையாளமே தெரியாத அளவுக்கு பாறையாக மாறிடுச்சு. அப்போ அந்த மலையிலேருந்து ஒரு சத்தம் கேட்குது, கலாத்தியர் அஞ்சு பதினேழை குறித்து வச்சுக்கோ, தேவன் தன்னுடைய தீர்க்கதரிசியின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறார் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. அவ்வளோதான்.
டக்குன்னு முழிச்சு, ஏன்னா நம்ம தான் பைபிள் கொண்டு போல கையில் அந்த நே- அஞ்சு அப்போ செல்ஃபோனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த வசனம் என்னன்றது அப்போ தெரியாது. அப்போ புதுசு, ஆண்டவர்கிட்ட வந்த புதுசு. அப்போ அந்த வசனம் என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் ஊருக்கு வந்து பைபிள் எடுத்து பார்த்தா அங்கே வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் போராடுகிறது, ஒன்றை ஒன்று என்ன செய்ய மாட்டேங்குது, இதில் எது ஜெயிக்குதோ அதுதான் நீ அப்படின்னு. அப்போ இந்த வசனத்தை குறித்து வச்சுக்கோ அப்படின்னு அப்படின்னு அந்த வா வார்த்தை கேட்டுச்சு. அப்போ சில வருடங்கள் கழிச்சு, அப்போமெல்லாம் இங்கே இல்லை, ஊழியமே இங்கே இல்லை, அப்பா அந்த பக்கம் வரவே இல்லை. நான் சொல்கிறது எப்போ உள்ளது, ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் உள்ளது. இங்கே ஊழியத்துக்கு வந்து பதினோரு வருஷம் தானே ஆச்சு. நான் பத இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னா இருபத்தோராவது வருஷம் உள்ள சம்பவம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஊழியம் நடந்துச்சு, ஊழியம்லாம் முடிஞ்சிச்சு. ஒரு நாள் அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போச்சு. எதுக்கோ ஒன்றுக்கு நான் போயிட்டு வரும்போது ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த பத்தமடையிலேருந்து வர்றோம்னா ஒரு ரூட் இருக்குல்ல, பத்தமடையிலேருந்து வர்ற ரூட். நான் அப்படி ஆட்டோவில் வரும்போது நான் இப்படி படுத்திருக்கிறேன். பத்தமடையிலேருந்து வரும்போது அந்த ரோட்டை அப்படி திரும்பும்பொழுது இந்த மலையை பார்க்குறேன். எத்தனையோ தடவை போயிட்டு வந்திருக்கிறேன், ஒன்றும் தெரியல. இந்த ஆட்டோல இருந்து அந்த மலையை பார்த்தா, நான் கனவுல பார்த்தா அந்த மலை. அப்போ அப்போ தான் எனக்கு புரியுது, ஓஹோ, அப்போ ஆண்டவர் நம்மளை இந்த பகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய சில எதிர்ப்புகளை மாற்றுறதுக்கு நம்மளை இங்கே என்ன செஞ்சிருக்காரு, கொண்டு வரதை அப்போவே கனவுல காமிச்சிருக்காரு. ஆனால் நமக்கு அதை என்ன செய்யலை, புரியவே இல்லை. அந்த பாறை அப்படியே அசைஞ்சு வந்து விழுந்தது. தேவன் தன்னுடைய தீர்க்கதரிசியின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறார். நீ கலாத்தியர் அஞ்சு பதினேழை குறிச்சு வச்சுக்கோன்னு சொன்னது இது எல்லாமே அப்போ புரியலை. எதுக்கு இதை சொல்றேன்னா, சில கனவுகள் நமக்கு என்ன செய்யாது, புரியாது. புரிவதற்கு சில வருடங்கள் கூட ஆகும், சில நாட்களாகும், சில வருடங்களாகும். ஆனா சில மனிதர்கள் காண்கிற கனவுகளை சிலரால கரெக்டா சொல்லிடுவாங்க. எல்லா கனவையும் அப்படி என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. சில கனவுகளை கரெக்டாக சொல்லிடுவாங்க, இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில கனவுகள் அர்த்தம் என்னன்றது மனுஷனுக்கு புரியாது. குறிப்பிட்ட வேலை வரும் பொழுது கர்த்தர் என்ன செய்வாரு, காமிப்பார். இதுதான் இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சில கனவுகள் ஏன் வருது அப்படின்னாச்சுன்னா, சிலரை சிறையிருப்பிலிருந்து வெளியில கொண்டு வருவதற்கு தேவன் சில கனவுகளை வைத்திருக்கிறார். இன்னைக்கு நம்மளுடைய சிறையிருப்பை மாற்றுவதற்கும் தேவன் சிலருடைய தூக்கத்தை கெடுக்கிறார். அவர்களுக்கான வாழ்க்கைக்கான அமைதியான சூழ்நிலை சொல்வதற்கு நம்மை தேவன் பயன்படுத்துவார். அல்லேலூயா. இப்ப யோசேப்பை பயன்படுத்தினது போல நம்மையும் கர்த்தர் என்ன செய்வாரு, பயன்படுத்துவார். சரியான சந்தர்ப்பத்துல நம்மை கர்த்தர் உயர்த்துவார். அந்த நாளுக்காய் நம்மை காத்திருப்போம். நம்முடைய சிறையிருப்பை கர்த்தர் நிச்சயமாய் மாற்றுவார். ஜெபம் பண்ணுவோம்.